எல்பிபி கால்வாய் ரெண்டா பிரிகிற இடத்த தாங்க இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அஹ் ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் கீழ்பவானி அணையிலிருந்து வர்ற இந்த எல்பிபி கால்வாய் கிட்டத்தட்ட இரநூத்தொரு கிலோமீட்டர் பயணிக்குதுங்க. அங்கிருந்து வர்ற இந்த கால்வாய் அரச்சலூர் கட்ட ரெண்டு கிளையா பிரியுது. மேற்கு திசையில் ஒரு வாய்க்காலும் கிழக்கு திசையில் ஒரு வாய்க்காலும் பிரிஞ்சு போகுது. அந்த இடம் தாங்க இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அரச்சலூர்லேருந்து விளக்கேத்தி போகிற வழியில தாங்க இந்த வாய்க்கால் இப்போ பிரியுது. நூற்றி அஞ்சு அடி உயரம் இருக்கிற கீழ்பவானி அணையிலிருந்து இந்த கீழ்பவானி கால்வாய் வருதுங்க. இரநூத்தோரு கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேலே ஏக்கர் பாசன வசதி பெறுது இந்த வாய்க்கால் மூலமாக. அறுபத்தேழு வருஷத்துக்கு மேலாக இந்த கால்வாய் வந்து பயன்பாட்டில் இருக்கு. ரெண்டாயிரத்தி முந்நூறு கனஅடி தண்ணீர் வர்ற அளவுக்கு பெரிய வாய்க்கால் தாங்க. இந்த அரச்சலூர் வரைக்கும் இந்த வாய்க்கால் ஒரே வாய்க்காலாக வந்துகிட்டு இருக்கு. அரச்சலூரில் தாங்க கிழக்கு திசை மேற்கு திசைன்னு ரெண்டு வாய்க்காலாக பிரியுது. இந்த எல்பிபி வாய்க்கால் ரெண்டு கிளையாக பிரியிற இடம் அரச்சலூரில் இந்த இடம் தான். இந்த டீட்டெயில் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னா அதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி இந்த இடத்த நீங்கள் பார்த்ததில்ல அப்படின்னா அதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்க. எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸ்டேட்யூன்.